ஹவுதிகளுக்கு எதிராக அமெரிக்காவுடன் கைகோர்த்த பஹ்ரைன், அமெரிக்காவை புறக்கணித்த சவுதி அரேபியா. ஹவுதிகளுக்கு எதிராக அமெரிக்கா உருவாக்கியுள்ள பத்து நாடுகளை கொண்ட கூட்டு கடற்படையில் அரபு நாடான பஹ்ரைனும் இணைந்துள்ளது. அதே நேரம் முப்பத்தி எட்டு நாடுகளை ஒருங்கிணைத்து இந்த கூட்டுப்படை உருவாக்கப்படும் என அமெரிக்கா அறிவித்த நிலையில் வெறும் பத்து நாடுகள் மட்டுமே இதற்கு ஒப்புக்கொண்டு கூட்டுப்படையில் இணைந்துள்ளன. குறிப்பாக சவுதி அரேபியா அமெரிக்காவின் படையில் இணைய மறுத்துள்ளது. எகிப்து மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகளும் கூடிய விரைவில் தங்களது படையில் இணைவார்கள் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. எனினும் அந்த நாடுகள் இதுகுறித்து வெளிப்படையாக அறிவிக்க தயங்கி வருகின்றன. காரணம், காசாவுக்கு ஆதரவாக தாக்குதல்களை நடத்தி வரும் ஹவுதிகளுக்கு எதிராக அமெரிக்காவுடன் கைகோர்த்தால் உள்நாட்டில் எதிர்ப்பை சந்திக்க நேரிடும் என அரபு நாடுகள் கருதி வருகின்றன. ஐக்கிய அரபு அமீரகம் ஹவுதிகளுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்தாலும் கூட இந்த படையில் தற்போது வரை இணையவில்லை. அதேபோல் தங்களது நாட்டு கடற்படை இந்த கூட்டுப்படையில் இணையாது என உலகின் இரண்டாவது வல்லரசான ரஷ்யா வெளிப்படையாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் ரஷ்யா ஹவுதிகளின் நடவடிக்கை மறைமுகமாக ஆதரவு அளிப்பதும் தெளிவாகியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள ஹவுதி தலைவர்கள் இந்த கூட்டுப்படை தேவையற்றது என கூறியுள்ளனர். தங்களது இலக்கு இஸ்ரேல் மட்டுமே என்றும் தெளிவுபடுத்தியுள்ளனர். தங்களது தாக்குதல்கள் தொடரும் என்றும் இதனை எந்த கூட்டுப்படையாலும் தடுக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளனர்.